நாட்டு மாடு தானே?
சிந்து கலப்பை.
எதுனா சிண்டு கலப்புங்களா?
சிந்து கலப்பை.
பல்லு போட்டுச்சுங்களா மாட்டுக்கு?
ஆ, கடை
கடை முளைப்புங்களா? எதை எத்தனை கண்ணு குட்டினா இவங்க? மூணா கண்ணு குட்டிங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்கும் ஒரு வேலைக்கு?
மூணு ஆறு வருது.
மூணு மூணு ஆறுங்களா? ஒரு வேலைக்கு மூணு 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 தருதுங்களா?
மூணு மூன்று தான்.
அப்போ இது இப்போ தீனி தீனி எக்ஸ்ட்ரா போட்டால் அது நல்லா கறக்குமா?
பால் அது தீனி போட்டு ஒரு லிட்டர் இறங்கத்தான் ஏற்றம்.
ஆ ஆ விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறான்.
முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறேங்க. மூணு லிட்டர் கறந்து பரவாயில்லைண்ணா. வணக்கம்.
ம் வணக்கம்.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஏழுமலை.
ஏழுமலைங்களா? எந்த எந்த ஊர்லேருந்து வரீங்க?
காட்டேடியார்.
காட்டாடியாருங்களா? ஆ, என்ன மாடுங்க? நாட்டு கிராஸ் தானே? அது கிராஸ் மாடுங்களா?
ஆ, நாட்டுக்கிராசு தான்.
நாட்டு கிராஸ் தானே? ம். எத்தனை பல்லு? கடை முளைப்புங்களா? பல்லு எத்தனை பல்லு?
கடை ஏறி போச்சு.
கடை ஏறி வச்சுலா? Okay okay. எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
மூணாவது கன்று, மூணாவது கன்று.
இவங்க மூணாவது கண்ணுக்குட்டிங்களா? ம். எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
நாலு லிட்ரு வருது.
நாலு லிட்டரா ஒரு வேலைக்கா?
ம், ஆமாம்.
மாட்டுக்கு சுழியாக தான் இருக்குங்களா?
சீ கீ அது இது எந்த
சரி, எவ்வளோ சொல்கிறீங்க? எவ்வளோ எவ்வளோ சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சாயிரம் சொல்லிட்டேன்.
முப்பத்தி அஞ்சுங்களா? இல்லை, இந்த வீ இந்த மாட்டுக்கு வச்சுக்கிற பேர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வாங்கின மாடு, அதாவது ஒரே ஒரு வியாபாரி இருக்காங்களே, அவங்க அவங்க வாங்கப்பட்ட மாடுகள் இது. இல்லை அவங்க விற்கிற மாடாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாடு எதாவது பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த மாட்டோட பேர் சொல்லிவிட்டு அந்த மாட்டை தரகிட்ட போனீங்கன்னா அவங்க அந்த மாடு விலையை சொல்லுவாங்க. நீங்கள் ஏற்றி இறக்கி சொல்லி வாங்கிக்கலாம். வணக்கம், அவங்க பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். ம் இது அகரம் பரமசம்.
ஆ, எந்த ஊரில் எடுத்துகிட்டு வந்துறீங்க மாடு?
அகரம் அகரம் ஏ அகரம் வேப்பூர்.
அகரமா? அகரமா? ஆ, சரி சரி, ஓகே. எத்தனை மாடுங்க ஏற்றிட்டு வந்துருக்கீங்க?
ஓ, ரெண்டு
எத்தனை மாடு எடுத்து வந்தீங்க? ஆ, ரெண்டு. ஆ, ரெண்டு நாட்டு மாடுங்களா கிராஸ் மாடுங்களா?
நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடுங்களா? ம். ரெண்டுத்துக்கு எத்தனை பல்லுங்க ஐயா?
ஆ,
எட்டு எட்டு பல்லுங்களா? எட்டு பல்லு வந்துச்சுங்களா?
ஆ, இது இது நாலு, இது இது வந்து நாலு பிள்ளை. அது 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 ஆறு.
இது நாலுங்களா?
ஆமாம், அது ஆறு.
இது ஆறுங்களா? சரி சரி. ஆ, இது இப்போ சனியாக இருக்குங்களா?
ஓ, இல்லை, கண்ணு கண்ணு போடுறது தான்.
சனியாக இருக்குங்களா? கண்ணு போட்டுருங்களா? கண்ணு போட்டது தானா? ஆ, கண்ணுக்குட்டி இல்லைங்களா? அது கொடுத்துட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
கண்ணுக்குட்டி கொடுத்துட்டீங்களா?
அங்கே
அதில் அப்படியே கொடுத்துட்டீங்க. ம், சரி. இது பால் கறவை எத்தனை லிட்டர் கறக்கும் பால்?
பால் மூணு மூணு வரும்.
மூணு மூணா? சரி. மாட்டுக்கு ஏதாவது சுழி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை இல்லை, எதுவும் இல்லை.
ரெண்டுமே இல்லைங்களா? சரி சரி. சேத்தா ஐம்பதாயிரமா? இருபத்தஞ்சாயிரம் அப்போ சொல்கிறீங்க. சரிங்க சரிங்க ஐயா.
சார் நன்றிங்க ஐயா. ஆ அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ
வணக்கம் வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சொல்லுங்க சார்.
உங்கள் பேர்?
சுப்பிரமணி, காணாங்காடு.
ஆ எந்த ஊர்லேருந்து வரீங்க? காணாடலா? ஆ எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்தீங்கண்ணா?
ஒரு ரெண்டு மூணு மாடு
மூணு மாடுங்களா? இது எத் இது எத்தனை மாடு? என்ன மாடு என்ன மாடுண்ணா இது? நாட்டை கிராஸுங்களா?
கிராஸ் மாடு தான்.
கிராஸுங்களா? ம். பல்லு எத்தனை பல்லு?
பல்லு அரைக்கடை.
அரைக்கடைங்களா? அதுக்கு அரை அரைக்கடைன்னா எத்தனை பல்லு வரும்?
ம் அரைக்கடைன்னா நான் ஆறு பல்லுக்கு முடிஞ்சது அரைக்கடை.
ஆறு ஆறு வயசு அந்த மாதிரி.
ஆறு வயசு.
ஆ ஆ ஆ இது கண்ணுக்குட்டி இல்லைங்களா?
ஆ கண்ணு ஊட்டி சேர்த்து போச்சு.
சரி, ஓகே ஓகே. எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
பால் ஒரு மூணு மூன்றரை வரும்.
மூணு மூன்றரை.
ம்
ஆ ஆ மாடு ஏதாவது சுழி தான் இருக்குங்களா?
எதுவும் இல்லை.
சுழிலாம் இல்லை. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
விலை நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
எவ்வளோ?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சா? இருபத்தஞ்சுங்களா?
ஆ.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
விஜய்ண்ணா, பெரம்பலூர்லேருந்து வரோம்ண்ணே.
நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க? பெரம்பலூர்லேருந்து இங்கே வரீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை வருஷமா இங்கேயே இப்போ உங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க?
இங்கே நம்ம ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
தெரியுமா இந்த இடம்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்ண்ணே தெரியும்ண்ணே.
ஆ வாரம் வாரம் வருவீங்களா?
வாரம் வாரம் வருவோம்ண்ணே.
சரி சரி ஓகேண்ணா. எத்தனை மாடுண்ணா நீங்கள் எடுத்து வந்துருக்கீங்க?
இன்றைக்கி அஞ்சு மாடு எடுத்து வந்ததுண்ணே.
அஞ்சு அஞ்சு மாடா?
ஆமாண்ணே.
அஞ்சு மாடு எல்லாம் ரெண்டு மூணு மாடு கொடுத்துட்டீங்களா?
மூணு மாடு கொடுத்தாச்சுண்ணே.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ இது ரெண்டு மாடில் எத்தனை எத்தனை பல்லுண்ணா ஒரு மாட்டுக்கு?
இது கடைப்பல்லுண்ணே, ரெண்டுமே கடைப்பல்லு தானே.
ரெண்டுமே கடை பல்லுங்களா? ஆ இப்போ இது எத்தனை கண்ணுக்குட்டி உங்களுக்கு?
இது நாலு மாதம் இனஞ்சலையில் இருக்குண்ணே.
இந்த இந்த கண்ணுக்குட்டி யாருது?
இது மூணாவது கண்ணுக்குட்டிண்ணே.
யாருது இந்த கண்ணுக்குட்டி?
இது இந்த மாட்டோட கண்ணுக்குட்டிண்ணே.
அது அவங்க அவங்களதா? எத்தனை கண்ணுக்குட்டி அவங்களது?
மூணாவது கண்ணுக்குட்டிண்ணே.
மூணாவது கண்ணுக்குட்டி. எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க அவங்க?
பன்னெண்டு லிட்டரு கறப்பாங்கண்ணே.
எல்லாம் என்ன சொல்கிறீங்க?
பன்னெண்டுண்ணே.
ஒரு ரெண்டு வேளைக்கு சேர்த்தா ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டரா?
ஆமாண்ணே. ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டரு கறப்பாங்க.
ஆ எத்தனை பல்லு அவங்களுக்கு?
கடைப்பல்ல ஏறிச்சுண்ணே.
கடப்பல்லு பல்லு பல்லு பல்லு. மாடுக்கு ஏதாவது சுழிலாம் இருக்குங்களா?
சொல்லிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஸ்தானத்தில் இருக்குண்ணே.
அப்படிங்களா? சரி, எவ்வளோ அந்த மாடு மட்டும் எவ்வளோ சொல்கிறீங்க? கண்ணுக்குட்டியோட சேர்த்து எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னதுண்ணே. நாற்பத்தஞ்சு கண்ணுக்குட்டி விட சார்
கண்ணுக்குட்டியோட சேர்த்துங்களா? நீங்கள் சொல்கிறது பன்னெண்டு லிட்டர் கறக்குமா?
கறக்கும்ண்ணே.
ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்களே,
இல்லை, நம்ம இதில் பதினாலு லிட்டரு கறக்கும் நம்மகிட்ட சொல்லி கொடுத்தாங்க. நம்ம ரெண்டு லிட்டரு கம்மியாக தானே சொல்கிறோம்.
கம்மியாக தான் சொல்கிறீங்க. ஆக முதல்ல பன்னெண்டு லிட்டர் கறக்கும். சரி, நம்ம பத்து லிட்டர் வச்சுக்கலாம்.
கறக்கும்ண்ணே.
எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம்ண்ணே.
நாற்பத்தி அஞ்சா? சரி ஓகே. இவங்க இவங்க
இவங்க நமக்கு நாலு மாதம் சென்னையில் இருக்காங்கண்ணே.
நாலு மாதம் சனையில் இருக்காங்களா?
நாலு லிட்டரு பாலில் இருக்காங்கண்ணே.
இவங்களுக்கு இவங்களுக்கு எத்தனை பல்லு?
இவங்களும் கடைப்பல்லுண்ணே.
கடப்பல். இவங்களுக்கு கடப்பல் தானா? ஆ இவங்க நாலு மாதம் இல்லை. இவங்க இவங்க கண்ணுக்குட்டி போட எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி இது?
இது ரெண்டாவது கண்ணுண்ணே. இவங்க போட்டா ரெண்டாவது கண்ணு தானே.
ரெண்டா இவங்க ரெண்டா கண்ணு தானா? ஆ ஆ இவங்களை எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
இவங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்ண்ணே.
ம் முப்பத்தஞ்சுங்களா? கண்ணு போடாதுன்றதால.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, அதான் சனியாக இருக்குன்றதால. சரி சரி சரி. நீங்கள் வார வாரம் தான் சந்தைக்கு போவீங்க?
அண்ணா நம்ம ஈரோடு, மோர்பாளையம், மணப்பாறை எல்லா சந்தைக்கும் போயிட்டுருப்போம்ண்ணே.
ஆ எல்லா சந்தைக்கும் போவீங்க. சரி சரி ஓகேண்ணா. இப்போ நீங்கள் நாளைக்கெல்லாம் வேறு ஏதாவது சந்தைக்கு போகிறீங்களா?
நாளைக்கும் போவோம்ண்ணே.
சரி, அந்த சந்தைக்கு பேர் சொல்லுங்கள்.
நம்ம தலவாக்குளம்
தலாவில் போகிறீங்களா? சரி, அங்கே வந்து உங்களை பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்ண்ணே.
சரி சரி ஓகேண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இது அகமது பாஷா,
ஆ இது நம்ம நம்ம சந்தை பேர் துருவங்க.
துருவம்.
ஆ வார வாரம் வருவீங்களா?
வாரம் வாரம் வருவோம்.
சரி ஓகே. நீங்கள் எத்தனை ஆடு எடுத்து வந்துக்கிறீங்க?
இன்னைக்கு ஒரு ஏழு ஆடு கொண்டு வந்தோம்.
ஏழு ஆடு. ஏழு ஆடுனா பொட்டைக்குட்டி எடுத்து வந்தீங்களா, கடை எடுத்து வந்தீங்களா?
கெடா குட்டி நாலு, பொட்டை மூணு.
பழக்கூடாது. இப்போ எத்தனை இங்கே இருக்குது? என்னென்ன இருக்குது?
ரெண்டு கடா இருக்குது.
மீதி எல்லாமே விற்றுட்டீங்க.
அஞ்சு வித்தாச்சு.
அஞ்சு விற்றுட்டீங்க. ஆ பொட்டைக்குட்டியும் கடா குட்டி விற்றுட்டீங்க.
ஆ வித்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆடு ஆடு கொடி ஆடுங்களா நாட்டாடுங்களா?
ஆ நாட்டாடு தானே.
நாட்டாடு தானா? ஆ, எவ்வளோ எத்தனை பல்லுங்க ரெண்டுத்துக்கும்?
இது பல்லு படலைங்க. இது
ரெண்டுத்துக்குமே பல்லு படலைங்களா? ஆ, எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது பதினேழாயிரம் விலை சொல்கிறேன்.
ரெண்டுமே சேர்த்தா?
ஆ, ரெண்டும் சேர்த்து.
ரெண்டுமே சேர்த்துங்களா? ஆ, பரவாயில்லையே, பதினேழாயிரம் தான் சொல்கிறீங்க.
ஆ,
ஆ சரிங்க ஐயா. அடுத்த வாரம் எங்கே போவீங்க?
அடுத்த வாரம் சனிக்கிழமை இதே சந்தை தான்.
இந்த இந்த சந்தை மட்டும் தான் வருவீங்க?
நாளைக்கு சந்தைனா மடப்பட்டு போவோம்.
ஆ ஓகே ஓகேங்க ஐயா.
ஆ, அதை விட்டா செவ்வாய்க்கிழமை அத்தியூர் போவோம்.
அத்தியூர் போவீங்களா? சரி சரிங்க, நன்றிங்க ஐயா.
ஓகே.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் ராஜா.
ஆ, நம்ம பேர் சொல்லுங்கண்ணா.
பேர் பார்த்த சாரதிப்பா.
ஆ, நம்ம ஊர்ண்ணா?
சங்கராபுரம் பக்கம் பாண்டலம்பா.
ஆ சரி சரி ஓகேண்ணா. இது எப்படிண்ணா நீங்கள் வியா வியாபாரத்துக்கு மட்டும் விற்கிறீங்களா இல்லை க கடைக்கு கொடுக்குறீங்களா?
நான் கறிக்கடை முப்பது வருஷமாக வச்சுருக்கேன்பா.
முப்பது வருஷம் எங்கே வச்சுருக்கீங்க?
ஆடு வாங்குவேன், விற்பேன். சங்கராபுரம் பக்கம் பாண்டலமே, மகாநாட்டு மாரியம்மன் கோயில்கிட்ட.
பாண்டத்துலேயே வச்சுருக்கீங்களா? ரோட் மெயின் ரோட்லேயே?
ஆ, மெயின் ரோட்ல.
ஆ சரி ஓகே. எந்தெந்த சந்தைக்கு எத்தனை போகிறீங்க ஆடுங்களாம்?
வேப்பூர், சின்னசேலம், போலூர், கண்ணாச்சிபுரம் எல்லா ஊருக்கும் போவோம்பா.
ஆ, எல்லா ஊருக்கும் போவீங்க.
உளுந்தூர்பேட்டை. ம்,
என்னென்ன அதிகபட்சம் எத்தனை ஆடு எத்தனை போவீங்க?
துருவம் வருவோம். அஞ்சு ஆடு மூணு ஆடு டெம்போலையும் ஏற்றுவோம், கையிலையும் எடுத்துகிட்டு வருவோம்.
சரி ஓகே. இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்ககிட்ட வரங்க, ஏதாவது ஆர்டர் நீங்கள் கம்பெனி கொடுப்பீங்களா?
ஆ ஆ கொடுக்குறாங்க.
கொடுக்குறீங்களா? சரி, இப்போ நம்ம ஏரியாவுக்கு வந்து வாங்குற மாதிரி இருந்தால் கம்பெனி கொடுப்பீங்களா?
ஆ, தாராளமாக.
நம்மக்கிட்ட எத்தனை ஆடு இங்கே இருக்குது?
நம்ம ஆடு நான் வாங்கி விற்கிறோம், ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் இருக்குது. அதை வாங்கி வச்சு அது அப்படிங்களா?
ஆமாம்,
உங்களை எங்கெங்கே வந்து பார்க்கலாம்? எந்தெந்த ஆடு சந்தைலாம்?
வீட்டிலே பார்க்கலாம். வீட்டில் செல் நம்பர் இருக்குது.
ஆ
சந்தையில் துருவம் சந்தை, உளுந்தூர்பேட்டை, அவலூர்பேட்டை, போலூர், வேப்பூர், கண்ணாச்சிபுரம்.
ஆ ஆ ஆ இப்படி எல்லா சந்தைக்கும் போயிட்டே இருப்பீங்க.
ஆமாம், வாங்கிறது விற்கிறது.
ஆ சரி சரி. உங்கள் அப்படின்னா உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி இருபத்தொன்று அறுபத்தெட்டு எண்பத்தி மூணு. சாரதி மட்டன் சென்டர்.
சரி ஓகே. இப்போ இங்கே எத்தனை ஆடு எடுத்து வந்திருக்கீங்க?
இப்போ அஞ்சு ஆடு எடுத்து வந்து ரெண்டு ஆடு வித்தாச்சு.
ரெண்டு ஆடு வித்துட்டீங்களா? இப்போ எத்தனை இதில் பொட்டை குட்டி, எத்தனை கடா குட்டி?
எல்லாமே நம்மக்கிட்ட கிடா தான்.
கெடா மட்டும்தானா?
ஆமாம்.
ஆ, பொட்டெல்லாம் வாங்கி விற்க மாட்டீங்களா?
இல்லைம்மா,
சரி சரி ஓகே. எவ்வளோ சொல்கிறீங்க இது?
இது மூணும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறேன்.
மூணுமே சேர்த்து தனித்தனியாக கொடுக்குற மாதிரி இருந்தா?
ஆமாம், தனித்தனியாக கொடுக்குற மாதிரி இருந்தால் பத்து ரூபா பதினொன்று, சைஸுக்கு தகுந்த மாதிரி.
அப்படிங்களா? எத்தனை பல்லு இந்த மூட்டுக்கும் மூணுக்கும்?
இதுக்கு பல்லு படலை.
மூணுத்துக்குமே வா.
ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. தா இது கடா குட்டியா பொட்டை குட்டியா? தா கடா குட்டிங்களா? எத்தனை பல்லு? ரெண்டு பல்லுங்களா? ஆ, இது நான் நாட்டு ஆடு நாட்டு ஆடுங்களா இல்லை இது பொடி ஆடா? நாட்டு ஆடுங்களா? சரி சரி. எவ்வளோ விலை சொல்கிறீங்க? பதினஞ்சாயிரம்.